இல்லை ப்ரெஷர் ரமேஷ், என்னலே இப்படி இருக்க? கோடு அடிக்க சொன்னால் string Thenmozhi_Devi float ram_ஏசின்னு variable name வைக்கல, விளங்குமாலே. இந்த கிளையண்ட்டு சான் வேறு ஏதோ கிரிட்டிக்கல் ப்ராஜெக்ட்டு ஸ்ட்ராங்கான டெக்னிக்கல் ரிசோர்ஸ் வேணும்னு கேட்கான். ஏதாட்டும் ரெண்டு உருட்டு குட்டி ஒன்றே மேப் பண்ணி விட்டா ஒழுங்கா பாப்பியால வேலை?
ஆ பார்ப்பேன் அண்ணாச்சி.
என்னத்த பாப்பியோ. இருந்த சான் காலுக்கு வரேன், பேசிட்டு வரேன். ஆ hello San, how are you day? How is the weather?
All good, annachi. Have you found the new resource?
அப்படியா? ஏன் ஆமால, அந்த புது ரிசோர்ஸு நாங்கள் எங்கள் சீனியர் கன்சல்டன்ட் ரமேஷ் இருக்காம்ல, அவனை தான் மேப் பண்ணி விடலாம்னு இருக்கோம்.
Ramesh. Wahahat. Does he know AIML?
அவனுக்கு எல்லாம் தெரியும்ல, எல்லாம் நல்லா பண்ணிடுவான். ஒரு நிமிஷம் இரு, நானே மியூட் போட்டு அவன்கிட்டே கேட்டு வரேன். இல்லை ரமேஷ், உனக்கு இந்த ஏஐஎம்எல்லாம் நல்லா தெரியுமால?
ஆ தெரியும் அண்ணாச்சி. தேன்மொழியோட அம்மா தான் எனக்கு எம்எல்.
என்னல சொல்லுத?
எம்எல்னா மாமியார் தானே அண்ணாச்சி, மதர் இன்லா.
மயிருங்களா ஓட்டி பாப்பா சான் அவன்கிட்ட கேட்டேன் முடியாது. அவனுக்கு இந்த artificial intelligence, machine learning, deep learning, keep learning எல்லாமே நல்லா தெரியும் அப்படிங்க. அதனால் அவனையே நான் வந்து சீனியர் கன்சல்டண்ட்டாக மேப் பண்ணுதேன். சீனியர் கன்சல்டண்ட்டாக மேப் பண்ணதுனால ஒரு 30% ஹவர்லி பில்லிங் ரேட் டைம் ஷீட்டில் இன்க்ரீஸ் பண்ணி விடுதான் சான். அப்ரூவ் பண்ணிடு சரியா டே?
Okay, sure, annachi.
ஆ சரி டே, சரி டே, அப்ரூவ் பண்ணிட்டு போடே. நீ பாட்டுக்கு ஏதாவது கடலை கொட்டையை தின்ட்டு எனக்கு பீனட்டில் அலர்ஜி அப்படின்ட்டு போய் படுத்துக்கிடாத என்ன San. Take care day, have a great day day San. வச்சேன் வச்சேன். ஆ.
This is business.